ஏய் நத்தீமே பின்னாடி வாடா.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர். வழி வழி விடுப்பா, இன்னும் கேட்டு வழி விடு, வழி விடு சார். சார் வழி விடுங்க சார். கொஞ்சம் வேணாம்,
மறைக்குதா?
அந்த சேர் இப்படி எடுத்து போடுமா? ரெண்டு சேர் இப்படி
ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி ஸ்காட் சொல்லு இங்கே நடக்கிறத. நான் இங்கே எடுத்துன்னு இருக்கேன்னு சொல்லிடு.
இருங்க, ஒண்ணும் இல்லை. அவங்க அப்படி கொடுத்தாங்கன்னா நாங்க இப்படி நின்னுக்கிறோம். நீங்க இந்த பக்கத்தை எடுக்கிறது ஈஸியா இருக்கும். ஒன்னும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கலாம்.
ம்
வணக்கம் சார்.
இப்படி
22வது சுற்றினுடைய முடிவில்
மேடம் மைக் ஆஃப் இருக்கு. ஆ
22வது சுற்றினுடைய முடிவில் 8 வேலூர் பாராளுமன்ற தொகுதியிலே எண்ணப்பட்ட மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 11,20,722.
திரு DM Kathir Anand 5,68,692 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். திரு ஏ.சி. சண்முகம் 3,52,990 வாக்குகள் பெற்றார். டாக்டர் பசுபதி 1,17,682 வாக்குகள் பெற்றார். திரு கே ஜெயமணி 1,702 வாக்குகள் பெற்றார். திரு கலிய பெருமாள் 600 வாக்குகள் பெற்றார். திரு நடராஜன் 4005 வாக்குகள். திரு பீமாராவ் மிலிந்தர் 670. திரு மகேஷ் ஆனந்த் 53,000. கொண்டாங்க.
சார் கதிரானந்த் சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார்.
டாக்டர் கலைஞர்.
அண்ணா அண்ணா அப்பா இவர்கிட்ட கொடுத்து ஒன்று கொடுக்க சொல்லுங்க. அப்பா நீ ஊட்டுங்கப்பா. அண்ணா நீங்க ஊட்டுங்கண்ணா ஸ்வீட்டு.
He is our general.
அண்ணா ஸ்வீட் கொடுண்ணா, ஸ்வீட் கொடுண்ணா. அண்ணா ஸ்வீட் கொடுண்ணா.
கலைஞருக்கு பிறகு பிரம்மாண்ட வெற்றி வந்து 40க்கு 40 தொகுதி திமுக வென்றிருக்குது இல்லை சார்.
ஆமா,
ஸோ ஒரு பொதுச் செயலாளராகவும் கலைஞரையும் பார்த்துருக்கீங்க, ஸ்டாலினையும் பார்த்துருக்கீங்க. அந்த அடிப்படையில் இந்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க சார்? கையெழுத்து
அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அப்படியே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். 100க்கு 100 வெற்றி பெற்றிருக்கிறோம்.
சக்தி அண்ணா,
இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இன்றைய அரசியல் எங்கள் தளபதியினுடைய ஆட்சியினுடைய திறமையை மக்கள் வரவேற்றிருக்கிறார்கள் என்று பொருள்.
இந்திய அளவுல வந்து பிஜேபி வந்து கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தல் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கிறாங்க. இந்திய கூட்டணி வந்து கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த முறை வந்து எண்ணிக்கை கூடுதல் வந்திருக்கு சார். இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க சார் தேசிய அளவில்? நான் சக்தி அண்ணா, சக்தி அண்ணா,
பொதுவாக அபரிமிதமான செல்வாக்கோடு தங்களை ஆட்டி அசைக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டிருந்த பிஜேபிக்கு
அண்ணா கேமரா
அப்படி அல்ல, நீங்கள் உங்களையும் மக்கள் கேள்வி கேட்க முடியும் என்று எச்சரித்திருக்கிறார்கள் இந்த தேர்தல் மூலம்.
சார். ஒரு முறை மறு சுதந்திரம், இது வந்து இன்னொரு சுதந்திர போராட்டத்தை இந்தியா எதிர்கொண்டிருக்குது. அப்படியான சூழல்ல பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் வந்திருக்குல்ல சார், இது எத்தகைய தாக்கத்தை?
இதை பொறுத்து தான் பார்க்கணும்.
ஏன்னா அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க
இன்னும் 2-3 நாளைக்கு பொறுத்து வந்து பார்க்கலாம்.
400+ வந்தா சட்ட திருத்தையே கொண்டு வருவாங்க, இன்னும் பல சட்டங்களை கடுமையாக்குவாங்க அப்படின்னு தான் நம்ம பிரச்சாரத்தை முன் வச்சிருந்தோம்.
அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு யாரும் போக முடியாது. காரணம், மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். இப்பொழுது பத்திரிகை உலகம் பிரிந்து பறந்திருக்கிறது. சாதாரண மக்களையும் அவர்களை எஜுகேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு மீடியாக்கள் வளர்ந்து விட்டன. ஒரு காலத்தில் பத்திரிகைகள் மட்டும் இருந்தன. இன்றைக்கு தொலைக்காட்சிகள், டிவி மற்றும் இருக்கிற பல்வேறு திட்டங்கள்லாம் இருக்கிற காரணத்தால் மக்களை நிமிடத்துக்கு நிமிடம் உஷார்படுகிற நிலைமை ஊடகங்களுக்கு இருக்கிறது. எனவே அது இந்த நாட்டு மக்களை உஷாராக வைக்கிற நிலைமை ஊடகங்கள் கையில் இருப்பது பெருமைக்குரியது.
இரண்டாவது முறையா கதிரானந்த் உங்க மகன் வெற்றி பெற்றிருக்காரு. இவருடைய செயல்பாடு கடந்த முறைக்கு இந்த முறைக்கு எப்படி இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார், ஒரு பொதுச் செயலாளராகவும் தந்தையாகவும்?
பாராளுமன்றத்தில் அந்த பணியை தொய்வின்றி செய்ய வேண்டும் என்றும், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களிடத்தில் அணுகி அவர்கள் குறைகளை கேட்டு முடிந்த அளவுக்கு நிவாரணம் செய்ய வேண்டும் என்றும், என்றைக்கும் அவர்கள் தோழனாகவே தன்னை நினைத்து அவர் பணியாற்ற வேண்டும் என்றும் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல திமுகவை கடுமையாக எதிர்த்த அண்ணாமலை இன்னைக்கு ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காருங்க சார். அதை பத்தி உங்களை இருக்கிறது?
அது அவருடைய இஷ்டம், மக்களுடைய விருப்பம். நான் ஒன்றும் சொல்லவில்லை.
அதே
தோற்று போறவரை பற்றி இப்போது நான் எதையும் சொல்ல விரும்பவில்லை.
திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வந்து குறைஞ்சபட்சம் எல்லாமே வந்து 1.5 லட்சம் வாக்கு, 2 லட்சம் வாக்கு வித்தியாசம்னு சொல்லிட்டு ஒரு அதிகப்படியான வாக்கு இருந்திருக்கு. எந்த நம்பிக்கையில மக்கள் இந்த வாக்கு அளிச்சிருப்பாங்க நீங்க?
இல்லை, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தளபதியினுடைய ஆட்சி முறைதான். மக்களை கவர்ந்திருக்கிறது. எல்லா தரப்பு மக்களையும் தேடி தேடி அவர் பணியாற்றுகிற பொழுது எல்லா தரப்பில் இருக்கிறவர்களும் அவருடைய ஆட்சி விரும்புகிறார்கள் என்பது.
தமிழகத்துல 40க்கு 40 ஆயிடுச்சு வரலாற்று படைச்சிருக்கிறோம். மேல பிஜேபி ஆட்சி அமைய இருக்குது, ஒரு சில பேச்சுவார்த்தைகள் போகுது. எந்த மாதிரியான எதிர்கட்சியா நம்ம திகழ்வோம் சார் பிஜேபிக்கு?
நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் அனுசரணையாக மக்களுக்கு தேவையான காரியங்களை செய்வதிலே முற்படுவோம். எதிர்க்கட்சியாக இருந்தால் ஆளுங்கட்சி செய்கிற திட்டங்களை நல்ல திட்டங்கள் இருந்தால் வரவேற்போம். அல்லாத திட்டமாக இருந்தால் அதை நூக்கன் கார்னர் எதிர்ப்போம்.
ஏன் இந்த கேள்வியை கேட்டனா, குறிப்பா இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியா பாராளுமன்றத்துக்குள்ள மீண்டும் நுழைய போறீங்க.
ஆமாம்,
அந்த வகையில தேசிய அளவில் தான் இன்னைக்கான ஸ்டாலினோட பார்வை இருக்குது. அப்படி இருக்கிறப்போ அந்த 40 பேரை வச்சு தமிழகத்துக்கும் தேசியத்துக்கும் என்ன செய்ய ஒரு திட்டம் இருக்கு?
அது இப்போ இன்றைக்கே இல்லை, இப்போ தான் வெற்றி சர்டிஃபிகேட் வாங்கி நான் அவன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். அப்புறம் பார்க்கலாம் வரேன்.